வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சந்திரயான் வெற்றியை மனிதகுலம் அனைவருக்கும் கிடைத்த சாதனையாக ஏற்றுக்கொள்ளப்படுவது பெருமை அளிக்கிறது. பிரிக்ஸ் மாநாட்டில் சந்திரயான் 3 வெற்றி குறித்து பிரதமர் மோடி பேச்சு. 4 நாள் பயணமாக டெல்டா மாவட்டங்களுக்கு சென்றுள்ள முதலமைச்சருக்கு வரவேற்பு அளித்த தொண்டர்கள். குடியரசு தின அணிவகுப்பிற்காக டெல்லி செல்லும் மாணவர்கள் இனி இலவசமாக விமானத்தில் பயணிக்கலாம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பு. கோவையில் ஆதியோகி சிலை அமைக்க முன் அனுமதி பெறவில்லை. tamilnadu அரசு தகவல். ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனை ஒருபோதும் தலைமைச் செயலகமாக மாறாது. அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி. சந்திரயான் 3இன் வெற்றி மனிதகுலம் முழுவதற்குமான சாதனையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பது பெருமை அளிப்பதாக பிரதமர் மோடி கூறியுள்ளார். தென்னாப்பிரிக்காவின் ஜோஹன்ஸ்பர்க்கில் நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டில் பேசிய பிரதமர், இந்தியா வரலாற்று சாதனை நிகழ்த்தியதற்கு வாழ்த்து தெரிவித்த உலக அறிவியல் சமூகத்துக்கு நன்றி தெரிவித்தார். முன்னதாக மாநாட்டு மேடைக்கு வந்தபோது சீன அதிபர் ஜின்பிங்குடன் பிரதமர் மோடி உரையாடினார். இந்தியா, சீனா உள்பட 5 நாடுகளை உறுப்பினராக கொண்டுள்ள பிரிக்ஸ் கூட்டமைப்பில் மேலும் 6 நாடுகளை இணைப்பதற்கு மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி அர்ஜென்டினா, எத்தியோப்பியா, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஈரான், எகிப்து ஆகிய 6 நாடுகள் அடுத்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உறுப்பினராக இணைய இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் 4 நாள் பயணம் மேற்கொள்ளும் tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருச்சிக்கு சென்றடைந்தார். திருச்சி விமான நிலைய முகப்பிலிருந்து வாயில் வரை நடந்து சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னை காண வந்திருந்த தொண்டர்களின் உற்சாக வரவேற்பை ஏற்றுக்கொண்டார். திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் நடைபெறவுள்ள பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக 4 நாள் பயணமாக சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi, Meyyanathan உள்ளிட்டோரும் வரவேற்பளித்தனர். தர்மபுரி கல்லூரி பவள விழாவில் கலந்து கொண்டு நாளை மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் பிறந்த ஊரான நாகை மாவட்டம் திருக்குவளையில் பள்ளி குழந்தைகளுக்கான காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். தொடர்ந்து 26ஆம் தேதி நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அதிகாரிகளின் ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு திருவாரூர் செல்லும் அவர் 27ஆம் தேதி நாகை கம்யூனிஸ்ட் கட்சி MP Selvaraj மகள் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பின்னர் திருச்சியில் இருந்து விமானம் மூலமாக சென்னை திரும்புகிறார்.
டெல்லிக்கு குடியரசு தின அணிவகுப்பு செல்லும் மாணவர்கள் இனி ரயிலில் பயணம் செய்யாமல் இலவசமாக விமானத்தில் பயணிக்கலாம் என விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளார். tamilnadu இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் tamilnadu நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பில் மாநில இளைஞர் திருவிழா சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், விளையாட்டுத்துறை செயலாளர் அதுல்யா மிஸ்ரா மற்றும் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், வருடம் தோறும் சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தினத்திற்காக டெல்லி செல்லும் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள் விமானம் மூலமாக செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்துள்ளதாக தெரிவித்தார்.
போன வாட்டி நான் வந்து அவங்கள போய் சந்தித்தேன். அவங்க போயிட்டு போகிறதுக்கு முன்னாடியும் போய் சந்தித்தேன். அவங்கள வாழ்த்தணும். நானும் நம்முடைய துறையுடைய அதிகாரிகள்லாம் போய் வாழ்த்தணும். அதே மாதிரி அவங்க போய் அந்த பரேடில் கலந்துக்கிட்டு ஒரு ஒரு முறையும் ஒரு 100 மாணவர்கள் போகிறாங்க. என்எஸ்எஸ்லேருந்து ஒரு 15 மாணவர்கள், என்சிசிலேருந்து நிறைய பேர் போகிறாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறமும் அவங்க அந்த சில விருதுகள்லாம் வாங்கியிருந்தாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களோட போய் கலந்தாய்வு செஞ்சு அவங்களுக்கு எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய போக்குவரத்து எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய பயணம் எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அவங்களோட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு கோரிக்கை வச்சாங்க. இந்த மாதிரி ரயிலில் போகிறோம், 3 நாள் ஆகுது, மற்ற மாநிலங்கள்ல அங்கே பக்கத்தில் இருக்க டெல்லியில் இருக்கக்கூடிய பக்கத்து மாநிலங்கள்லாம் வந்து விமானத்தில் வராங்க, எங்களுக்கும் அந்த வசதி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு கேட்டாங்க. முதலமைச்சருடைய ஆலோசனையை பெற்று முதலமைச்சர் வந்து கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து அவங்களுக்கு விமானத்தில் போக்குவரத்து போயிட்டு வரதுக்கான அந்த வசதி செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. அது வாக்குறுதி கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செஞ்சு தருவோம்.
நீட் தேர்வுக்கு எதிரான போராட்டத்தை நாடகம் என EPS விமர்சித்தது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், நீட் ரத்து அதிமுகவின் கொள்கையும் தானே, நான் அழைத்ததற்கு எடப்பாடி என்ன பதில் சொல்கிறார் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார். மேலும் நீட் தேர்வு ரத்தானால் முழு அங்கீகாரத்தையும் அதிமுகவை பெற்றுக் கொள்ளட்டும் எனவும் கூறினார்.
சரிங்க, நாடகமாகவே இருக்கட்டுங்க. அந்த நாடகத்தில் அவரும் வந்து கலந்துக்கலாம்ல, அவரும் சேர்ந்து தானே வாக்களிச்சார். நீட்டு வேணாங்கிறது தானே அவருடைய கோரிக்கையும், அவங்களும் அதுதானே வலியுறுத்தினாங்க. நான் சிம்பிளாக ரெண்டே ரெண்டு விஷயம் தான் கேட்டேன். நீங்களும் வாங்க, நீங்கள் கூட வர வேணாம், உங்கள் கட்சியிலேருந்து யாரோ ஒரு பிரதிநிதி அனுப்பி வைங்க, வாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போய் போராடுவோம். அப்படி நீட் தேர்வு ரத்தாச்சுன்னா அந்த முழு பொறுப்பை முழு கிரெடிட்டையும் நீங்களே எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கு ஏதாவது சொன்னாரா? எதுவும் சொல்லலை. அப்புறம் மேதுக்கு ஆளுநர் அவர்கிட்டையும் ஒரே ஒரு கோரிக்கை வச்சேன். தயவுசெய்து இந்த மாதிரி அரசியல் பண்ணாதீங்க, மாணவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியம், 21 மாணவர்கள் ஒரு பெற்றோர்லாம் இழக்க ஆரம்பிச்சிருக்கிறோம், தயவுசெய்து அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு யாராவது கருத்து சொன்னாங்களா? போய் கேட்டிங்களா? கேட்கல. நான் மட்டும்தான் உங்களுக்கு கிடச்சிருக்கேன்.
கோவை ஈஷா யோகா மையத்தில் உள்ள ஆதியோகி சிலை மற்றும் சுற்றியுள்ள கட்டடங்களை கட்ட எந்த முன் அனுமதியோ தடையில்லா சான்றோ பெறப்படவில்லை என tamilnadu அரசு தெரிவித்துள்ளது.
வனவிலங்குகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் ஈஷா மையம் அமைக்கப்பட்டுள்ளதாக வெள்ளியங்கிரி மலை பழங்குடியின பாதுகாப்பு சங்க தலைவர் முத்தம்மாள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். வனப்பகுதியில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணையின் போது ஆதியோகி சிலை மற்றும் சுற்றியுள்ள கட்டடங்களை கட்ட எந்த முன் அனுமதியும் தடையில்லா சான்றோ பெறவில்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் tamilnadu அரசு விளக்கமளித்துள்ளது. இதையடுத்து ஈஷா அறக்கட்டளை தரப்பு தாக்கல் செய்துள்ள ஆவணங்களை ஆய்வு செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆவணங்களை கோவை நகர திட்ட இணை இயக்குனர் ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட கட்டிடம் கட்ட அனுமதி பெறவில்லை என தெரிய வந்தால் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார். ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனை ஒருபோதும் தலைமைச் செயலகமாக மாறாது என மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் கிண்டி அரசு மருத்துவமனையில் 8.72 கோடி மதிப்புள்ள நவீன டெஸ்லா ஸ்கேன் இயந்திரத்தை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர், கடந்த ஆட்சியில் நிலத்தடி நீர் இல்லாத பகுதியில் மருத்துவமனைகள் கட்டப்பட்டுள்ளதாக விமர்சனம் செய்தார். மேலும் சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனை பன்னோக்கு மருத்துவமனையாகவே இயங்கும், ஒருபோதும் தலைமைச் செயலகமாக மாறாது என தெரிவித்தார்.
இந்த கேள்விக்கு நான் இது வரைக்கும் ஒரு 500 தடவை பதில் சொல்லிட்டேன். ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனை என்பது பன்னோக்கு மருத்துவமனையாகவே இயங்கும் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களே அறிவித்ததற்கு பிறகுதான் இந்த மருத்துவமனையை கட்டத் தொடங்கினார்கள். அது மட்டும் இல்லை, பன்னோக்கு மருத்துவமனை என்கின்ற பெயர் மட்டுமே இருந்ததே தவிர பல சிறப்பு வசதிகள், மருத்துவ வசதிகள் என்பது இல்லாமல் இருந்தது. இந்த ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகுதான் 34 கோடி ரூபாய் செலவில் புற்றுநோய்க்கான ஒரு அதிநவீன கருவி, அதாவது ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் 34 கோடியில் அது திறந்து வைத்தார் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். கருவுற்ற ஒரு சில வாரங்களிலேயே அந்த கருவில் இருக்கிற குறைத்தன்மையை கண்டுபிடிப்பதற்குரிய ஒரு ஆய்வகத்தையும் திறந்து வைத்தார். இந்த இரண்டு விஷயங்களும் இந்தியாவிலேயே முதலில் அரசு மருத்துவமனையில் இருக்கிற அந்த பயன்பாடுகள், இவை ரெண்டுமே அந்த மருத்துவமனையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். அது மட்டும் இல்லை, இப்போ கார்டியாக்குன்னா இருதய சம்பந்தப்பட்ட அந்த அறுவை சிகிச்சைகளாக இருந்தாலும், ஸ்டண்ட் பொருத்துகிற அந்த பணியாக இருந்தாலும் அது அதிகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மருத்துவமனையாக ஓமந்தூரார் இருந்து கொண்டிருக்கிறது.
25 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறையில் இருக்கும் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வதில் ஆளுநர் மாளிகை தாமதம் செய்வதாக தொல் திருமாவளவன் கூறியுள்ளார். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள நிருபர்கள் சங்கத்தில் 25 ஆண்டு ஆயுள் சிறைவாசிகள் விடுதலை கூட்டமைப்பு சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் இவ்வாறு தெரிவித்தார்.
நாங்கள் அனைவரும் சேர்ந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு வேண்டுகோளாக முன்வைக்கிறோம். ஏற்கனவே tamilnadu அரசு அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து வருகிறது என்பதை அறிவோம். என்றாலும் இந்த கோரிக்கை முழுமையாக ஏற்கப்பட வேண்டும், அனைவரும் விடுவிக்கப்பட வேண்டும் என்று அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த வேண்டுகோளை முன்வைக்கிறோம். 38 பேரில் ஒருவர் அபுதாகிர் என்பவர் ஏற்கனவே சிறையில் நோய்வாய்ப்பட்ட நிலையிலே காலமாகிவிட்டார். ஆகவே எஞ்சிய 37 பேருடைய குடும்பங்களையும் பாதுகாக்கக்கூடிய வகையில் திருந்தி வாழ்வதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய வகையில் தமிழக அரசு அவர்கள் மீது கருணை கொண்டு விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
தனது பிறந்த நாளை முன்னிட்டு நாளை தொண்டர்களை சந்திக்க உள்ளதாக தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக கேப்டன் விஜயகாந்த் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 2006ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு வருடமும் எனது பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கடைபிடித்து வருவதாகவும், வறுமை ஒழிப்பு என்பது மக்கள் இயக்கமாக மலர வேண்டும் என்பதே தனது குறிக்கோள் எனவும் கூறியுள்ளார். மேலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காது கேளாதோர் பள்ளிக்கு ஆண்டுதோறும் வழங்குவது போல் மதிய உணவு மற்றும் நிதியுதவியாக 50,000 இந்த ஆண்டும் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். கழக கொடியை அனைத்து இடங்களிலும் ஏற்றி நலத்திட்டங்களை கழக நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் ஏழை எளிய மக்களுக்கு இந்த வறுமை ஒழிப்பு தினத்தில் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் தனது உடல் நலம் குறித்த வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என்றும் தான் நலமுடன் இருப்பதாகவும் பிறந்த நாளன்று தலைமை கழக அலுவலகத்தில் கழக நிர்வாகிகளையும் கழக தொண்டர்களையும் நேரில் சந்திக்க உள்ளதாகவும் விஜயகாந்த் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். கடற்கொள்ளையர்களால் மீனவர்கள் அடுத்தடுத்து தாக்கப்படும் சம்பவம் வேதாரண்யம் பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஆறுகாட்டுத்துறையில் இருந்து 5 விசைப்படகு மற்றும் ஒரு ஃபைபர் படகில் சென்ற 22 மீனவர்கள் கடந்த செவ்வாய் அன்று அதிகாலை கோடியக்கரைக்கு தென்கிழக்கே நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது 7 பைபர் படகுகளில் வந்த கடற்கொள்ளையர்கள் மீனவர்களை தாக்கி அவர்களிடமிருந்து ரூபாய் 10 லட்சம் மதிப்பிலான வலை, வாக்கி டாக்கி, செல்போன், திசை காட்டும் கருவி, பேட்டரி, டார்ச் லைட் மற்றும் மீனவர்கள் பிடித்து வைத்திருந்த மீன்களை பறித்து சென்றனர். கடற்கொள்ளையர்கள் தாக்கியதில் காயமடைந்த 8 மீனவர்கள் நாகை வேதாரண்யம் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் வேதாரண்யம் மீனவர்களை நேற்று மீண்டும் கடற்கொள்ளையர்கள் தாக்கியுள்ளனர். இந்நிலையில் 11 படகு மற்றும் அடையாளம் தெரியாத 46 இலங்கை கடல் கொள்ளையர்கள் மீது வேதாரண்யம் கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அடுத்தடுத்து கடற்கொள்ளையர்களால் மீனவர்கள் தாக்கப்படும் சம்பவம் வேதாரண்யம் பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டத்தில் கார் மோதிய விபத்தில் சத்துணவு பெண் அமைப்பாளர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டம் குப்பிச்சிபாளையம் பகுதியை சேர்ந்தவர் மலர்கொடி. இவர் கரூர் மாநகர காந்தி கிராமம் பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் சத்துணவு அமைப்பாளராகவும், வாங்கல் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் கூடுதல் சத்துணவு அமைப்பாளராகவும் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் அரசு பள்ளிக்கு செல்ல கரூர் வாங்கல் சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த கார் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் தலையில் படுகாயம் அடைந்த மலர்கொடி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கரூர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து நடத்திய கார் ஓட்டுநர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவரிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே அரசு மதுக்கடையின் அருகே இறந்து கிடந்த முதியவர் சடலத்தை கைப்பற்றி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் புறவழி சாலையில் இயங்கி வரும் மதுக்கடை அருகே முதியவர் ஒருவர் சடலமாக இருப்பதாக அப்பகுதி மக்கள் காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் முதியவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டதில் அவர் ஆம்பூர் இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த நடேசன் என்பது தெரியவந்தது. மேலும் இது கொலையா அல்லது தற்கொலையா என பல்வேறு கோணங்களில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சூரிய சக்தியில் இயங்கும் வகையில் 5000 விவசாய மின் இணைப்புகளை மாற்றியமைப்பதற்கு தமிழக அரசு ஒப்புதல் வழங்கி அரசாணை வெளியிட்டுள்ளது. சூரிய ஆற்றலில் இயங்கும் வகையில் 5000 விவசாய மின் இணைப்புகளை சோதனை அடிப்படையில் மாற்றி அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. பயன்பாடு போக மீதமுள்ள மின்சாரத்தை விவசாயிகள் அரசுக்கு விற்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. பிரதமரின் விவசாயிகளுக்கான எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மாற்றி அமைக்கப்படுகின்றன. மத்திய மற்றும் மாநில அரசுகள் தலா 30% நிதியும் எஞ்சிய 40% நிதி மின்வாரியம் உதவியுடன் வங்கிக் கடன் பெற்று விவசாயிகளுக்கு தரப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய அளவில் அமைக்கப்படும் சூரிய மின்சக்தி நிலையத்தில் இருந்து உற்பத்தியாகும் மின்சாரம் பாசன பணிக்கு பயன்படுத்தப்படும். மீதமுள்ள மின்சாரத்தை மின்வாரியம் விலைக்கு பெற்றுக்கொள்ளும் என்றும் tamilnadu அரசு அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற தகவல்களை களத்தில் மதிமுகம் பகுதியில் பார்க்கலாம்.
தூத்துக்குடியில் மாவட்ட செயலாளரும் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் தலைமையில் வடக்கு மாவட்ட திமுக பிரதிநிதிகள் கூட்டம் நடைபெற்றது. மாநகராட்சி மேயர் ஜெகன் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் கருணாநிதியின் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிகள் நடத்துவது குறித்தும் கழக வளர்ச்சி பணிகள் குறித்தும் ஆலோசனைகள் நடத்தப்பட்டது. வேலூர் மாவட்டம் தனபாக்கியம் கிருஷ்ணசாமி முதலியார் மகளிர் கல்லூரியில் முத்தமிழ் விழா கல்லூரி செயலாளர் மணிநாதன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக அரசின் முன்னாள் தலைமைச் செயலாளர் இறையன்பு கலந்து கொண்டு பேசுகையில், தமிழை நாம் அனைவரும் வளர்க்க வேண்டும். தமிழ் இளைஞர்கள் இடையே தமிழை உச்சரிக்கும் வாசிக்கும் பழக்கம் குறைந்து வருகிறது என வேதனை தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு அருகே கொசஸ்தலை ஆற்றில் மீன்பிடிக்க சென்ற எண்ணூர் முகத்துவாரம் குப்பத்தைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவர் திடீர் மழையால் புதிதாக போடப்படும் உயர் கோபுர மின் கோபுரத்தின் மீது படகு மோதி ஏற்பட்ட விபத்தில் பலியானார். இறந்த மீனவரின் குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டும், குடும்ப நபர்களுக்கு வடசென்னை அனல் மின் நிலையத்தில் வேலை கேட்டும் உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் பலியான விக்னேஷ் உடலுடன் அப்பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
இன்னைக்கு அவருக்கு ஒரு குழந்தை இருக்கு. 6 வயசுல ஒரு குழந்தை, 8 மாசம் அவன் பொண்டாட்டி வயிற்றுல இருக்கு. அவரோட குடும்பத்தோட நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. இதை நாங்கள் கவர்மெண்ட் பல வாட்டி சொல்லிட்டோம். இதனால இன்னைக்கு இந்த குடும்பம், அந்த குடும்ப நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. அவர் இருந்தால் எதுக்கு ஒரு வேளை சோறுக்காக வழி பண்ணுவார். இன்னைக்கு அந்த குடும்பம் நடு ரோட்டில் நிற்க போயாச்சு. இதை தான் நாங்கள் கவர்மெண்ட்டை பல வாட்டி போனதோட ஆர்ப்பாட்டம் ஒரு மாதம் முன்னாடி வச்சது கூட இதுக்கு தான் வைக்கிறோம். இதெல்லாம் வந்து நடக்கும், இதெல்லாம் வந்து நீங்கள் கவர்மெண்ட் தலையிட்டு இதெல்லாம் கொஞ்சம் முடிச்சு விடும். அதனால தான் பல வாட்டி இந்த கோரிக்கை வச்சிருக்கோம். இன்னைக்கு கேள்விக்குறியாக வந்து நின்று இருக்கு. இன்னைக்கு அந்த குடும்பத்தோட நிலைமை என்னன்னு தெரியல. இன்னைக்கு அந்த குடும்பம் வந்து எங்கள் ஆற்றுல இருக்கிற டவரு, இந்த டவர்னால பிரச்சனை, அந்த டவர் டோட்டலாக எடுக்கணும் எங்களுக்கு. அது இல்லாத இந்த இறந்த குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் நஷ்டீடாக 1 கோடி ரூபா கொடுக்கணும். அது இல்லாத அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலையை தரணும். இதுக்கு வந்து கவர்மெண்ட் சர்வீஸ் ஆஃபீஸு எங்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினா இந்த இடத்த விட்டு கலைஞ்சு போவோம். இல்லையா எவ்வளோ நாள் ஆனாலும் சரிங்க, நாங்கள் இங்கே கலெக்டர் வந்து எங்கிட்ட பேச்சுவார்த்தை முடிக்கிற வரைக்கும் நாங்கள் இங்கே ரோட்டில் தான் இருப்போம். சோறு துண்டுருப்போம், கஞ்சி விடுவோம், எல்லாம் காலையிலேருந்து எல்லாம் இங்கே தான் இருக்கிறோம். இது வரைக்கும் எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இங்கே தான் இருக்க போகிறோம்.
திருப்பத்தூர் அடுத்த கசிநாயக்கன்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். இவ்விழாவில் அரசு அதிகாரிகள் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் குழந்தைசாமி மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் BSNL ஊழியர் சங்கம், tamilnadu தொலைத்தொடர்பு ஒப்பந்த தொழிலாளர் சங்கம், அகில இந்திய BSNL ஓய்வூதியர்கள் சங்கத்தை சார்ந்த 100 பேர் கலந்து கொண்ட பேரணி நடைபெற்றது. இதில் BSNL பணியாற்றும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச சம்பளம் வழங்க வேண்டும், EPF, ESI போன்ற சட்டப்பூர்வ சலுகைகளை அமல்படுத்த வேண்டும், BSNL ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பணிக்கொடை போனஸ் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த கோலத்தான்பட்டி கிராமத்தில் மானை வேட்டையாடி விற்பனை செய்வதாக வனத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பெயரில் விரைந்து சென்ற வனத்துறையினர் ராஜீவ்காந்தி என்பவர் வீட்டில் சோதனை செய்த போது சுமார் 10 கிலோ மான்கறி இருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து வனத்துறையினர் ராஜீவ்காந்தியை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கரூர் அடுத்த ஆட்டையாம்பரப்பு பகுதியில் அமைந்துள்ள தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தேசிய ரொட்டி தினத்தை முன்னிட்டு சிறப்பு கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் கல்லூரியில் பயிலும் கேட்டரிங் மாணவர்கள் தயார் செய்த 300 வகையான பிரெட் வகைகள் இடம்பெற்றன. இந்த கண்காட்சியை அமெரிக்காவின் கார்னிவல் சொகுசு கப்பலில் பணியாற்றி வரும் செஃப் ஹேமச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கேக் வெட்டி தொடங்கி வைத்தார். இதில் கல்லூரியின் தாளாளர் ராமசாமி, முதல்வர் ஸ்டீபன் ராஜா மற்றும் பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். வேலூர் மத்திய கூட்டுறவு வங்கி சங்கம் சார்பில் மாவட்ட வங்கி சங்க பொதுச் செயலாளர் மில்டன் தலைமையில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதனை ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஆறுமுகம் தொடங்கி வைத்தார். கூட்டுறவு வங்கி ஊழியர்கள் போராட்டம் மூலமாக தங்கள் ஊதிய உயர் கோரிக்கையை அடைய வேண்டி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதில் திரளான கூட்டுறவு வங்கி ஊழியர்கள் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
தங்களுக்கான ஊதிய விகித மாற்றம் கோரி கோரிக்கை பதிவாளர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அந்த பதிவாளர் அலுவலகத்தில் 3 ஆண்டு காலமாக நிலுவையில் இருந்து வருகிறது. அதற்கான பல கட்ட பேச்சுவார்த்தைகள் முடிந்துவிட்டது. அந்த பேச்சுவார்த்தையின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், முடிவெடுக்க வேண்டும். பதிவாளர் அலுவலகம் முடிவெடுக்காமல் வேண்டுமென்றே காலதாமத்தை ஏற்படுத்தி கூட்டு வங்கிகளில் ஒரு தொழில் அமைதியை கெடுத்து கூட்டு வங்கி ஊழியர்களிடையே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி அவர்களுடைய மனநிலையை பாதித்து கூட்டு இயக்கங்கள் நல்ல முறையில் செயல்படக்கூடாத முடியாத அளவுக்கு அந்த பதிவாளர் சென்று கொண்டிருக்கிறது. இது அரசாங்கத்துக்கு நல்லதல்ல. எங்களுடைய உழைப்பெல்லாம் அரசாங்கம் நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அந்த கூட்டு வங்கி ஊழியரெல்லாம் இரவும் பகலுமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது பதிவாளருடைய நடவடிக்கை மூலமாக முடக்கப்படுகிறது. இதை மன வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
செங்கல்பட்டு ரயில்வே நிலையத்தில் ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவில் இருந்து செங்கல்பட்டு வந்த சர்க்கார் விரைவு ரயிலில் காவல்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது விரைவு ரயிலில் இருந்த பையை கைப்பற்றி சோதனை செய்ததில் ஏராளமான கஞ்சா பாக்கெட்கள் இருந்தது கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பையில் இருந்த 12 கிலோ எடையுள்ள கஞ்சா பாக்கெட்களையும் பறிமுதல் செய்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே மின்னூர் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு அலர்ஜி ஏற்பட்டுள்ளது. பள்ளியில் பயிலும் 33 மாணவர்கள் உட்பட ஒரு ஆசிரியருக்கு அலர்ஜி ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அலர்ஜி ஏற்பட்ட மாணவர்களை ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சைக்காக ஆசிரியர்கள் அனுமதித்துள்ளனர். ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ள மாணவர்களை சந்தித்து மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் நலம் விசாரித்து வருகிறார். மாணவர்களுக்கு இத்தகைய அலர்ஜி எதனால் ஏற்பட்டது என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
மாணவர்களுக்கு அலர்ஜி ஏற்பட்டதாக தகவல் வந்ததன் அடிப்படையில் உடனடியாக மின்னூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தினுடைய அரசு மருத்துவர்கள் பள்ளிக்கு சென்று நேரடியாக அங்கிருந்த 33 மாணவர்களை ஆம்புலன்ஸ் மூலமாக ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கு அவர்களுக்கு உடனடியாக தேவையான மருத்துவ உதவிகள் அளிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து 8 மாணவர்கள் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தற்போது அனைத்து மாணவர்களும் ஸ்டேபிளாக உள்ளனர். அங்கு ஆய்வு செய்யப்பட்டதில் ஏதாவது போலன் மூலமாக இவர்களுக்கு அலர்ஜி ஏற்பட்டிருக்கலாம் என்று தகவல் கிடைத்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் அதனுடைய சுற்றுப்புறமானது தூய்மைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் பூச்சியல் வல்லுநர்கள் மூலமாக ஆய்வு செய்யப்பட்டு பள்ளியில் சுகாதார பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் தற்போது ஏற்படவில்லை. அனைவரும் நல்ல நிலையில் உள்ளார்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வந்த நிலையில் சோளிங்கர் அடுத்த கரிக்கல் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ குமரன் முருகன் திருக்கோவில் ராஜகோபுரம் மேல் வடபகுதியில் இடி விழுந்து சிற்பங்கள் உடைந்து சேதமடைந்தது. இடி விழுந்த அதிர்ச்சியில் கொடிமரம் மேற்பகுதியில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. மதுரையில் மருத்துவம் படிப்பதற்கான நீட் தேர்வை ரத்து செய்ய கோரியும் அதை ரத்து செய்ய மறுக்கும் பிஜேபி அரசு மற்றும் ஆளுநரை கண்டித்தும் திமுக இளைஞரணி, மாணவரணி, மருத்துவரணி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் மதுரை மாவட்ட திமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 14 ரூபாய் உயர்ந்து 5480 ரூபாய்க்கும், சவரனுக்கு 112 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 43,840 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமுக்கு 1 ரூபாய் 50 காசுகள் உயர்ந்து 80 ரூபாய்க்கும், ஒரு கிலோ வெள்ளியின் விலை 80,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கலிபோர்னியாவில் உள்ள பிரபல பார் ஒன்றில் ஓய்வு பெற்ற சட்ட அமலாக்கத்துறை அதிகாரி ஒருவர் துப்பாக்கி சூடு நடத்தியதில் 5 பேர் உயிரிழந்தனர்.
அமெரிக்க நாட்டின் கலிபோர்னியா மாநிலத்தில் ஒரு பிரபலமான மதுபான விடுதிக்கு இரவு 7 மணி அளவில் வந்த ஒரு நபர் அங்கிருந்தவர்களை நோக்கி துப்பாக்கியால் சுடத் தொடங்கினார். துப்பாக்கிச் சூட்டில் 5 பேர் உயிரிழந்தனர். மேலும் படுகாயம் அடைந்த 6 பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த காவல் அதிகாரிகள் துப்பாக்கிச் சூடு நடத்திய நபரை சம்பவ இடத்திலேயே சுட்டுக் கொன்றனர். அவர் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி என்பதும் தன்னை விட்டு பிரிந்து சென்ற மனைவியை குறிவைத்தே துப்பாக்கிச் சூடு நடத்தியதும் முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. புகுஷிமா கதிரியக்க நீரை பசிபிக் கடலில் வெளியேற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜப்பானில் ஒரு சாரர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீரை வெளியேற்றும் பணியை மேற்கொண்டுள்ள டோக்கியோ எலக்ட்ரிக் பவர் நிறுவனத்தின் முன் போராட்டம் நடத்திய மக்களுக்கு முழு புரிதலை ஏற்படுத்தாமல் நீரை வெளியேற்றும் பணி தொடங்கிவிட்டதாக குற்றம் சாட்டினர். ஜப்பானின் செயலால் சீனாவின் கடல் உணவுப் பொருள் விற்பனையாளர்கள் கவலை அடைந்துள்ளனர். சுத்திகரிக்கப்பட்ட நீரால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று கூறும் ஜப்பான் அந்த நீரை தங்கள் நாட்டிலேயே வைத்துக் கொள்ளாமல் ஏன் கடலில் விடுகிறது என்று அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ஜப்பானின் நடவடிக்கை கடல் உணவு தொழிலை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த மனிதகுலத்தையும் பாதிக்கும் என்று வேதனை தெரிவித்துள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சந்திரயான் வெற்றியை மனிதகுலம் அனைவருக்கும் கிடைத்த சாதனையாக ஏற்றுக்கொள்ளப்படுவது பெருமை அளிக்கிறது. பிரிக்ஸ் மாநாட்டில் சந்திரயான் 3 வெற்றி குறித்து பிரதமர் மோடி பேச்சு. 4 நாள் பயணமாக டெல்டா மாவட்டங்களுக்கு சென்றுள்ள முதலமைச்சருக்கு வரவேற்பு அளித்த தொண்டர்கள். குடியரசு தின அணிவகுப்பிற்காக டெல்லி செல்லும் மாணவர்கள் இனி இலவசமாக விமானத்தில் பயணிக்கலாம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பு. கோவையில் ஆதியோகி சிலை அமைக்க முன் அனுமதி பெறவில்லை. tamilnadu அரசு தகவல். ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனை ஒருபோதும் தலைமைச் செயலகமாக மாறாது. அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1:30 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.